Performances of the Lord என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இந்த வருடம் அற்புதத்தின் ஆண்டு. அற்புதம் எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால் நீங்கள் பிரமிக்கும் வகையிலே இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவங்களோட வாழ்க்கையில நீங்க எதற்கெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம் அந்த காரியங்கள் எல்லாவற்றின் மீதும் கர்த்தர் பிரமிப்பூட்டும் வகையிலே அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கப்புறமா கர்த்தர் எனக்கு நிறைய காரியங்கள் வெளிப்படுத்துறதுனால நான் வேகமாக நான் சொல்றேன். மும்பை பட்டணத்திற்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி கர்த்தர் நாங்க இருபத்தி ஒரு நாள் ஜெபம் நடத்தினோம் டிசம்பர் மாதத்துல. டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இரவு ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஜெபம் நடத்தினோம். அந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நிறைய காரியங்களை வெளிப்படுத்திட்டே வந்தாரு. அங்க வருகிற ஜனங்களை குறித்து, தேசங்களை குறித்து, பட்டணங்களை குறித்து பேசினார். அப்பொழுது ஒரு நாள் கர்த்தர் சொன்ன ஒரு காரியம், மும்பை பட்டணத்திற்காக நீங்க என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படாவிட்டால் மும்பை பட்டணத்திலே அழிவு உண்டாகும் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினார். பாருங்க, ஆண்டவர் சொன்ன உடனே என்னோட ஃப்ரெண்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொன்னாங்கன்னா, அக்கா எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அதுல வந்து ஒரு ஷிப் நின்னுட்டு இருக்குது, அங்க வந்து சத்தம் கேக்குது பயங்கரமா, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இன்னொரு ஒரு ஒரு நாள்ல என்ன ஆச்சுன்னு சொன்னா, நீங்க பாத்திருப்பீங்க, மும்பை பட்டணத்துல ஒரு மிகப்பெரிய போட்ல போயிட்டு இருந்தவங்க என்ன பண்ணாங்க, நேவல் ஷிப்ல இருந்து அட்டாக் வந்து இடிச்சுட்டாங்க இல்லையா? நிறைய பேர் கடல்ல மூழ்கி இறந்து போனாங்க. எத்தனை பேர் அந்த நியூஸ் பாத்தீங்க? எத்தனை பேர் அந்த நியூஸ் பாத்தீங்க? அழிவு உண்டாகிறது. கர்த்தர் அந்த பட்டணத்தை எச்சரிக்கிறார், நீ இன்றைக்கு மனம் திரும்பாவிட்டால் அந்த பட்டணத்திலே மிகப்பெரிய அழிவு உண்டாகும். அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், மும்பை பட்டணத்து மக்களே, நீங்கள் மனம் திரும்பாவிட்டால் உங்கள் தேசத்திலே உங்கள் பட்டணத்திலே மிகப்பெரிய அழிவு உண்டாக போகிறது. இந்த உலகத்திற்கோ கர்த்தருடைய கோபாக்கினையின் ஆண்டு என்று கர்த்தர் பேசி இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் திகிலாக இருக்கிறது, மற்றொரு பக்கம் அழுகையாக இருக்கிறது. ஐயோ நான் பரிசுத்தமாக வேண்டுமே என்று சொல்லி எனக்குள்ளே ஒரு உணர்வு வந்து கொண்டே இருக்கிறது. இங்க உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் ஐயோ நான் பரிசுத்தமே இல்லை, நான் பரிசுத்தமே இல்லை, நான் பாவியா இருக்கிறேன் இயேசுப்பா, உம்முடைய கோபாக்கினைக்கு நீர் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி நான் அழுது கொண்டே இருந்தேன் என்னுடைய இருதயத்தில். எனவே நீங்களும் அழுது புலம்புங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கோபாக்கினை, கோபாக்கினையின் ஆண்டு என்று நீ சொல் என்று கர்த்தர் சொன்னார். அதனுடைய துவக்கமாகத்தான் இந்த மூன்று பிளேன் கிராஷஸும் நடந்திருக்குது. கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்தினார். நான் ஜெபிக்கும் போது மேலே போகிற எல்லாம் கீழே வந்து விழும் என்று கர்த்தர் பேசினார். ஹல்லேலூயா. இதுக்கெல்லாம் ஹல்லேலூயா சொல்லாமா சிஸ்டர்? எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. ஆனா கர்த்தர் பேசி இருக்கிறார். மேலே எழும்புகிற எல்லாவற்றையும் கர்த்தர் கீழே தள்ள போகிறார். மனிதனே, நீ மேலே போய் கூடாரம் போடலாம்னு யோசிக்கிறியா? கர்த்தர் அங்கே இருந்து தள்ளுவார் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் சொன்ன காரியங்கள் நிறைவேறும்படியாக இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. கர்த்தர் எங்களுக்கு சொன்ன ரெண்டு மூணு நாள்ல இந்த பிளேன் கிராஷ் கண்டினியூஸா நடந்தது. கேரளா மாநிலத்திற்காக நீங்கள் ஜெபியுங்கள். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக கேரளா மாநிலத்திலே மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க போகிறது என்று கர்த்தர் பேசி இருக்கிறார். நிறைய பேர் வேஷ்டி கட்டிட்டு அங்க போய் நின்னு போராட்டம் செய்கிறதை கர்த்தர் காண்பித்திருக்கிறார். எனவே கேரள மாநிலத்தின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். கிறிஸ்தவ ஜனங்களுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கிறிஸ்தவ நாடுகளின் கூட்டமைப்பு உண்டாக போகிறது என்று கர்த்தர் பேசி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்தவ நாடுகளுடைய கூட்டமைப்பு உண்டாகும் போது இதோ கழுகுகளை போல கர்த்தர் பறந்து வருவேன் என்று சொல்லுகிறார். ரீதலப ஷதரகனம. ஷபபபபபபபபபப. கழுகை போல நான் உன்னதத்திலிருந்து பறந்து வருவேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ஷபலகதனமா ரீகடகதனப ஷதரகனமா. என் ஜனங்கள் கூடுகிற இடத்திலே நான் இறங்கி வருவேன், யாரும் அதை தடுக்க முடியாது. ஷபலகதனமா. ஓ, வெட்டு காயங்களுடன் கிறிஸ்தவர்கள் நிற்கிறதை கர்த்தர் காண்பிக்கிறார். இபன ஷதரகதனமா. ஹல்லேலூயா. உங்களுடைய அங்கிகள் எல்லாம் ரத்தத்தால் தோய்ந்து போகும்படியாக இதோ பிசாசு புறப்பட்டு வருவான். ஆனால் நானோ உங்களுக்காக கழுகுகளின் சட்டைகளை விரித்து நான் பறந்து வருவேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ஷபலக ஷபபபபபபப. இயேசுவின் நாமத்தினாலே பயங்கரமும் திகிலும் இந்த பூமியை மூடும், காரிருள் உண்டாக போகிறது. ரிதல் லிகன ஷதரகன. ஓ, பாதி தேசங்களிலே காரிருள் மூடும், கர்த்தரை தேடுகிற தேசங்கள் மாத்திரம் பிழைத்துக் கொள்ளும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யோர்தானை போல பிரவாகித்து வரும் நதிகள், முக்கியமான நதிகள், புண்ணிய நதிகள் என்று சொல்லிக்கொண்டு, புண்ணிய நதிகள் என்று சொல்லிக்கொண்டு அந்த நதிகளின் அருகே பண்ணுகிற அருவருப்பின் நிமித்தமாய் கோபாக்கினை உண்டாக போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோர்தான் பிரவாகித்து வருகிறதை தடுக்க கூடுமோ? அப்படியாக இந்த நதிகள் பிரவாகித்து வந்து அந்த பட்டணங்களை அழித்து போடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அழுகை வருது. மலைகளுக்கு கீழே இருக்கிற பட்டணங்களிலே அழிவு உண்டாகும். இதை நான் பார்த்த உடனே நேத்து தான் இதெல்லாம் கர்த்தர் எனக்கு நிறைய காரியங்கள் வெளிப்படுத்தாரு. கடைசி நாள் prayer வச்சிருந்தோம், ஒரு முப்பதாவது நாள் ஒரு prayer வைக்கலான்னு. அந்த கா அந்த நேரத்துல கர்த்தர் இதை சொன்னார், மலைகளுக்கு கீழே இருக்கிற பட்டணம் அது யூரோப் தேசத்துல இருக்கிறது, அங்கே அழிவு உண்டாக போகிறது, அங்கே இருக்கிற விக்கிரக ஆராதனை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இயேசு கிறிஸ்துவை போல எங்கே எல்லாம் சிலைகள் வைத்து வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் கர்த்தருடைய அழிவு உண்டாக போகிறது. கர்த்தர் பராக்கிரமசாலியாய் அந்த இடங்களை அழிக்க போகிறார். கர்த்தருக்கு நிகராக நீ ஒரு சிலையை நிறுத்தலாமா? ஷலபரகதனம். என்னுடைய வைராக்கியத்தை வைராக்கியத்திற்கு முன்பாக நிறுத்தக்கூடுமோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் புகைகளைப் போல எழும்பிக் கொண்டிருக்கிறது.
ஹல்லேலூயா. கர்த்தர் தண்ணீரினால் அழிக்க போகிறார். பெரும் காற்றுடன் கர்த்தர் கடந்து வருவேன் என்று சொல்லுகிறார். ஷலபதுரபநகர. பெருங்காற்றாக பெருங்காற்றாக கர்த்தர் புறப்பட்டு வருவார். ஷபலகனப. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விக்கிரக கோட்டைகளை அழிக்கும்படியாக ஓ கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இயேசுவை போல உருவ வழிபாடுகளிலே இருக்கிறவர்கள் எதிராக தேவனுடைய கோபம் உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்கிறார். இங்கிலாந்து தேசத்திலே உண்டாகும் ஆட்சி மாற்றத்தால் மக்களுக்குள்ளே திகைப்பு உண்டாகும். சவுத் ஹாம்ப்டன் என்ற பட்டணம் இங்கிலாந்தில் இருக்கிறது. அந்த பட்டணத்திற்காக ஜெபியுங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். மிஷன் ஃபெயிலியர்ஸ், நிறைய மிஷன் ஃபெயிலியர். ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலே எழும்புகிறவைகள் கீழே விழுந்து போகும்.